நான் தான் ஃபஸ்ட்டு ஏற போகிறேன்னு நினைக்கிறேன். ஏய், இது செமையாக இருக்கு பாரு. அதோட அந்த கல் இருக்குல்ல, அந்த கல் எப்படி இங்கே வந்துச்சு எனக்கு?
அது என்ன 30,000 years back earthquake form பண்ணி ஒன் எலிஃபண்ட், எலிஃபண்ட் தெரியல, எலிஃபண்டோ வந்து லேடி இதெல்லாம் கார் பண்ணது 6,000 years back.
6000 years back.
6,000 years back.
Hi, உங்கள் எல்லாருக்குமே வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, வயநாட்டுக்கு நியர்பை இருக்கிற பிளேஸ்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் தாங்க வந்திருக்கோம். இப்போ நம்ம ஸ்டே பண்ணி இருக்கிற பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸுங்க. மஞ்சப்பாராக்கு பக்கத்தில் வந்து வேறு லெவலில் ஒரு லேக் இருக்கும். லேக்குக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய ஐலாண்ட் மாதிரிலாம் இருக்கும், ஓகேங்களா. அதுக்கு பக்கத்தில் தான் வந்து நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். நம்ம ஸ்டே பண்ணியிருக்கிற பிளேஸ்லேருந்து அந்த லேக் வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு ட்ரோன் ஷாட்லாம் காட்டுறேன், அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா. ஜஸ்ட் அப்படியே நம்ம ஸ்டே பண்ணியிருக்கிற பிளேஸை பார்த்துட்டு அப்படியே நம்ம நியர்பை இருக்கிற பிளேஸ்லாம் போய் சுற்றி பார்த்துலாம், ஓகேங்களா.
இங்கேருந்து 27 கிலோமீட்டர்.
27ஆ? 900 கண்டிக்கா இல்லை வேறு எதுக்கு?
இதுக்குதான்
நம்மளோட இந்த வயநாடு ட்ரிப் வந்து நாங்கள் ஆக்சுவலி 3 டேஸ் பிளான் பண்ணோம். நேற்று வந்து ஊட்டிலேயே ஆஃப் டே வந்து சுற்றியாச்சு. நாங்கள் நேற்று நைட்டு தான் வந்து வயநாடு வந்தோம். இன்றைக்கி வந்து எங்களோட செகண்ட் டே, நாளைக்கு தேர்ட் டே, டோட்டலி 3 டேஸ் தானே. இந்த 3 டேஸ் வந்து நம்ம யாரோட வந்து சுற்றுறதா பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஆயிஷா. ஸோ ஆயிஷா வந்து ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
நிறைய பேருக்கு இல்ல, ஓரளவுக்கு தெரியும்.
தெரிஞ்சிருக்குமா? ஓகே. ஸோ ஆயிஷா வந்து ஒரு பைக் ரைடர். அதுக்கப்புறம் அபர்ணா. இவங்க ரெண்டு பேருமே வந்து பைக் ரைடர் தான்.
ஹாய்.
இப்போ ரீசெண்டாக வந்து நீங்கள் ஒரு பைக் ரைட் பண்ணீங்களா, அது என்னது?
ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் இருக்கிற மேக்ஸிமம் ஹில்ஸ் வந்து நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். அரௌண்ட் 13 ஹில்ஸ் வந்து 7 டேஸில் கவர் பண்ணோம்.
அப்படியா? முடிஞ்சுல ரெக்கார்டில் அது?
ஆமாம்,
அது வந்து இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டுக்கு வந்து இவங்க பண்ணியிருந்தாங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சர்டிஃபிகேட்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ, உங்கள் பேர் வந்து அகமது, ஓகேவா?
அகமத்.
அகமது ப்ரோ. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்திருக்காரு, அவர் அங்கே இருக்கார், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வீடியோ,
கொஞ்சம் ஷை டைப்பு, அதனால அவர் வந்து வீடியோல வர மாட்டாங்க.
வீடியோல லேட்டா வந்து ஜாயின் பண்ணிக்குவாரு.
மற்றபடி வந்து ஒருத்தன் இருக்கான், இன்னொருத்தன்.
ஆமாம், நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஜாயின் பண்ணிப்பான். ஸோ இப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் வயநாடை வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்.
இதுதான் நம்ம ஸ்டே பண்ணியிருந்த பிளேஸுங்க. சீரியஸ்லி இந்த இடம் வேறு லெவலில் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு லேக் இருக்குது. அந்த லேக்லேயே வந்து குட்டி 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 ஐலாண்ட் மாதிரிலாம் நிறையா இருக்குமா. அந்த லேக்கை ஒட்டி தான் இந்த வீடு இருக்குது. ரொம்ப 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 பீஸ்ஃபுல்லான இடங்க. சப்போஸ் நீங்கள் இந்த சைட்லாம் வந்தீங்க அப்படின்னா நான் கான்டாக்ட் டீட்டெயிலாம் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாங்கள் வந்து இப்போ தான் ஸ்டேல இருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம்.
அந்த பொண்ணு தான் போடலாம்.
நிறைய பிளேஸ் வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் இன்னும் இது வந்து எதுவும் ஃபைனலைஸ் பண்ணல. ஃபஸ்ட்டு என்ன போகிறோம்? எடக்கல் கேவ்ஸா?
நாம வந்து எடக்கல் கேவ் போறோம்.
சரி, ஓகே, ஃபஸ்ட்டு எடக்கல் கேவ்ஸ் போகிறோம்.
அப்புறமேட்டுக்கு எங்க போறோம்னு அங்க போய் தான் முடிவு பண்ணுவோம்.
ஆமாம், யார்கிட்டாச்சும் கேட்டுக்கலாம். இப்போ என்னென்னா இங்கே வந்து ரோடு வந்து கொஞ்சம் டேஞ்சராக இருக்குது. இதில் நான் எப்படி ஏற்ற போகிறேன், என் வண்டி ஏறுமான்னு தான் எனக்கு தெரியல. செத்த ஆனால் இன்னைக்கு.
ஃபன் பண்ண போறோம்.
ஏ தள்ளுறா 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 தள்ளுறா.
தள்ளுங்க எல்லாம்.
புயல் வேகத்தில் வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமாம்,
நீ ஜாலியா இருக்குப்பா.
ஏய் நல்லா இருக்கு. ஆனா நான் நெக்ஸ்ட் ஆஃப் ரோட்ல வந்து நான் ஓட்டி பாக்குறேன்.
நீ நான் கொழுக்கு மலை போற மாதிரி இருக்கு.
வண்டி ஏறாது, அதனால தான் இப்படி பிடிச்சி வண்டி ஆடி. நான் வர பயந்துட்டேன். அந்த குழியில மாட்டிருந்துச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுறது சொல்லு? அவன் நடந்து தான் வரணும் இன்னைக்கு.
4 பேர் பதிட்டெண்டு தள்ளிட்டோம்.
ஆ
நடந்து வாங்க தம்பி.
நாமக்கலுக்கு.
இப்போ நாம் போயிட்டுருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆஃப் ரோட் மாதிரி தான் இருக்கும். பட் இதில் என்ன நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா அந்த லேக் வியூ அந்த ஸ்டே இருக்குல்ல அதுதான். பட் நாங்கள் வந்து அங்கே ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல, கொஞ்ச நேரம் தான் இருந்தோம். எங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நாங்கள் முன்னாடியே வந்திருப்போம். அதே மாதிரி
ஊட்டியில தேவையில்லாம ஸ்பெண்ட் பண்ணிருக்க மாட்டோம் டைம். அங்க ஆனா வேஸ்ட் பண்ணிட்டோம் நிறையா.
ஆமாம் ஆமாம், கரெக்ட். நம்மளுக்கு இன்னும் 2 நாள் இருக்குல்ல, அந்த 2 நாளை கரெக்டாக வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஆமா, இப்போ வந்து நாங்க எடக்கல் கேவ் போறோம் தான்.
அப்புறம்
ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்கு. என்ன அப்படின்னா சாப்பிடணும்.
சாப்பிட்ணும். ஆ ரைட்.
சரி பசி. அதுவும் இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து உங்க வண்டியில வந்துட்டு இருக்கேன். ஸோ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு நம்ம வண்டி?
நேத்தெல்லாம் வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனா
ஆமாம், நேற்று சரியான மழை, ஆக்சிடென்ட் வேற நடந்துச்சு வர வழியில். அப்புறம் யாரும் வாமிட்லாம் எடுக்கல.
நோ நோ நோ, அது முக்கியமா நான் ஆயிஷாவும் இல்ல அபர்ணாவும் கிடையாது.
ஆமாம் ஆமாம், எடுக்கவே இல்லை. நாங்கள் வந்து பார்க்கிங்கில் போட்டு இப்போ வந்து 1 கிலோமீட்டர் ட்ரெக்கிங் போயிட்டுருக்கோமா. யூடியூப் கண்டென்ட்டா லேட்டாக வந்துட்டு ஹாய் சொல்லிட்டு இருக்க, சாரி ராங் ரூட் சொல்லிட்டு. நம்ம வந்து
சாரி,
சாரியா, 1 கிலோமீட்டர் வந்து நம்ம ட்ரெக்கிங் பண்ணி போனோம். பார்க்கிங் பக்கத்தில் நிறைய கடைங்க இருக்குது. பட் ஆனால் பெருசாலாம் ஒன்றும் இல்லை, கேப் அந்த மாதிரி தான் இருக்குது.
நம்ம ஓடி தான் போகணும் பின்னாடி.
என்னது?
ஸ்பீடா போறீங்க.
எங்களுக்கு குட்டி கால் தான் இருக்கு, மெதுவா போனீங்கன்னா பரவாயில்ல.
சரி ஓகே, இந்த ஸ்பீட் போதுமா?
இந்த ஸ்பீட் தெரியல.
அவனை கூப்பிட்டு இழுத்து விட்ருவோமா உள்ள?
நான் முதல்ல
இல்லை, மாட்டுவான் மாட்டுவான்,
ஆ ஆ
மாட்டிடுவான் பாவம்.
மாட்டாமல் இருக்க மாட்டான், எப்படியாச்சும் மாட்டிடுவான்.
இங்கே ஒருத்தன் எஸ்கேப் ஆகி எஸ்கேப் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கான்.
ஒருத்தன் இருக்கான் என் கூட வந்திருக்கான், பட் என்னன்னா வீடியோவே வர மாட்டேங்கிறான்.
ஆமாம், நமக்கு வந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் ட்ரெக்கிங் இருந்துச்சுல, அதில் வந்து நம்ம ஒரு 300 மீட்டர் வந்திருப்போமா?
இதுவே நாக்கு தள்ளுது.
300 மீட்டர் வந்துட்டோம். இங்கே என்ன அப்படின்னா ஸ்டெப்ஸ்லாம் கிடையாது. ஸோ ரோடு வந்து அப்படியே ஸ்லோப்பாக ஏறிட்டே இருக்குது. அதனால் வந்து ஏறவே முடியல, இறக்கிது பயங்கரமாக.
போங்க,
உனக்கு எப்படி இருக்கு? எனர்ஜி இருக்கா?
மெதுவா வந்தீங்கன்னா வீடியோல வருவேன். இல்லை நல்லா வீடியோல வர முடியாது.
அப்படியா? இன்னும் சொன்னால் டக்குன்னு நான் ஏறி வந்துடுவேன்.
எனர்ஜி இன்னும் வந்து மற்றவங்க மாதிரி கிடையாது, எனக்கு எனர்ஜி அதிகமாக இருக்குது, தண்ணி
ஷட்டப் பண்ணுங்க.
ஆமாம்.
தேவையில்ல, நான் வந்து
ஆ
சரி போதும் போதும் போதும்.
என்னது ரைடரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆனால் ஸ்டெப்ஸ் இருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை.
இது ஸ்லோப்பா இருக்கிறது தான் பிரச்சனையா இருக்கு.
ஓகேவா? ஆமாம், ஸ்டெப்ஸ் இருந்தது அப்படின்னா நம்ம ஈஸியாக ஏறி போயிடலாம். பட் இது ஸ்டெப்ஸ் இல்லாமல் ஸ்லோப்பாக இருக்கா, அதனால தான் ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பேசு.
Where are you going?
Edakkal என்னது? எடக்கல் அவங்க சொன்னாங்களே. எடக்கல் குஹா, Guha, Edakkal Guha.
Edakkal Guha. அவங்க லாங்குவேஜ்ல குகான்னு சொல்றாங்க.
குஹானா கேவ்.
எஸ்,
நம்மளும் தான் சொல்லுவோம் இந்த குகைன்னு சொல்லுவோம்ல.
குகை.
ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வராங்க போல.
அதான் வேன் வந்துச்சுல கரெக்டாக நம்மளை நிப்பாட்டும் போது.
இப்போ வந்து நம்ம ஒரு 1 கிலோமீட்டர் ட்ரெக்கிங் போகிறோம்ல, 1 கிலோமீட்டர் வந்து ட்ரெக்கிங் போனோம் அப்படின்னா அதுக்கப்புறம் 350 ஸ்டெப்ஸ் வந்து நம்ம மேலே ஏறணுமா?
நான் வரலான்னு பார்த்தா நீ ஃப்ரேமில் வர.
இப்போ வந்து நீ இந்த 1
சரி, ரெண்டு பேரும் அடிச்சுக்க வேணாம், பாதி.
எனக்கு மட்டும் இந்த சைடு நான் டிஷர்ட் போட்டுக்கிறேன்.
கிலோமீட்டரே நடந்து.
நீ அந்த சைடு போயிரு.
சரி ஓகே.
எல்லாம் விளாகலாம் வாங்க.
நீ வந்து 350 ஸ்டெப்ஸ் ஏறிடுவியா?
தெரியலையே.
நான்லாம் ஏறிடுவேன்.
வாய்ப்பு இருக்கா? சரி ஓகே.
நான் யாருன்னு நினைக்கிறீங்க?
ரைடர்.
அவன் வந்து வீடியோக்குள்ளே வரமாட்டான்.
ஆனா இங்க அந்த
ஆமா, ஆனா வருவான், மாட்டுவான், மாட்டாம போயிட மாட்டான்.
ஸோ நாங்கள் வந்து நம்ம வந்துட்டோம்னு நினைக்கிறேன். கரெக்டா? ஆ வந்துட்டோம்.
இல்லைண்ணா இன்னும் இருக்குண்ணா, வந்துட்டோம்.
ஆமாம். அப்பா அந்த மங்கி எப்படி உட்காந்துருக்கு போகிறேன்.
இங்கே ஸ்டெப்ஸ் போடாமல் இருந்திருந்தா,
ஸ்டெப்ஸ் போட்டிருந்தா ஏறி இருக்கலாம்.
இல்லை சறுக்கு போடாமல் இருந்திருந்தா கூட மண்ணில் கூட ஏறி ஏறிடலாம்.
ஆ ஆமாம், 1 கிலோமீட்டர்னு சொன்னாங்களே, 1 கிலோமீட்டர் இல்லாமல் கிட்டத்தட்ட 1.5 2 கிலோமீட்டர் கிட்ட நம்ம ட்ரெக்கிங் பண்ணி வந்துட்டோம். பட் ஆனால் நம்மளுக்கு மேலே போகிறதுக்கு வந்து டிக்கெட்ஸ் வாங்கணும். 50 ருபீஸ்ன்னு நினைக்கிற பேர் ஹெட்டு. ரோட்டில் நடந்து வந்தோமா. இதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன அந்த 350 ஸ்டெப் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆயிஷா ஏறிடுவியா?
ஏறிடுவானே.
வச்சிருக்கேன். வலிக்கு விழுந்துட மாட்டல.
No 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 no
இவ ஆல்ரெடி உக்காந்துட்டா, டயர்ட் ஆயாச்சு. வாமிட் யாராச்சும் போகிறீங்களா?
No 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 no
நீங்க என்ன நினச்சிங்க?
ஆ
வாமிட் பங்குன்னு.
நான் எவ்வளோ பெரிய ஆள் திரும்ப ஊருக்குள்ள ஃபர்ஸ்ட் டைம்
பயோவில் வச்சிடலாமா? இன்ஸ்டா பயோவில். ஆ இந்த ஆயிஷா நீ எடுத்துகிட்டு வா, பிளாக் எடுத்துகிட்டு வா.
கொடுங்க.
ஏய் இதுவே செமையாக இருக்கு பாரு இந்த வியூவு.
ஆமா
என்னோட விளாக் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ, அப்போ ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு.
அங்கே பாரு.
என்ன திரும்பிக்கிட்ட?
போடி அப்படின்ற மாதிரி.
ஓகே திரும்பிக்கிட்டாப்ல. இப்போ வந்து நாங்கள் அப்படியே ஏறிட்டு இருக்கோம்.
ஏய் வால் தொட்டு பாக்குறேன், நீ தொட்டு பாரு.
ஏ புடுங்கி வச்சிரும்.
வால்லாம் எனக்கு வேணாம்.
ஆ வந்துட்டோன்னு நினைக்கிறேன் கேவ் கிட்ட.
அண்ட் இந்த பிளேஸ் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கு. சூப்பராக இருக்குல்ல?
இது வேறு. ஆனால் ஒரு வழியாக வந்து நம்ம நடந்து கேவ் கிட்ட வந்துட்டோம். ஆ ஓகே வந்துருச்சா?
ஸ்பாட் அவ்வளோதான் வந்துட்டோம்.
பயங்கரமான ஸ்பாட் தான் இது. ஆனால் 1 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க சத்தியமாக.
ஆமாம்,
ஆ
அதுக்கு மேலே இருக்குமோ?
நோ 1 கிலோமீட்டர்.
அப்போ 2 கிலோமீட்டர் மேலே இருக்கும்.
2 கிலோமீட்டர் இருக்குமா ஸ்டெப்ஸோட சேர்த்து? ஆ நல்லா தான். அதை பார்த்தோம்ல கூகுள் மேப்பில்.
ரெஸ்ட் எடுங்க ஒரு நிமிஷம் போலாம்.
ஆ
ரெஸ்ட் எடுக்கலாம்.
இவ்வளோ நேரம் ஏறி வந்ததில் வந்து இப்போ தான் நாங்கள் அந்த கேவுக்குள்ளே வந்துட்டோம்னு நினச்சோம். பட் ஆனால் இன்னும் வரல. ஏ இது கேவுக்குள்ளே தானே போகுது, இன்னும் ஸ்டெப்ஸ் ஏறுதா?
இனிமே தான் இனிமே
போகுது, நான் அவ்வளவுதான் கேக்குள்ள
அவ்வளோதானா? சரி ஓகே, கேவுக்குள்ளே வந்துட்டோம். ஏறி என்னாச்சு?
உளுந்தா அண்ணா பிடிச்சிப்பாங்க. இங்க பாரு, கேமராவை பார்த்துட்டு நடக்கணும் எப்பயுமே.
பார்த்து பார்த்து ஏறுங்க, பார்த்து ஏறுங்க.
அப்படியே நான் அட்வென்ச்சரே இருந்தேன்.
வலிக்கு விழுந்தோம்னு வச்சுக்கோயேன், கண்டிப்பாக ஏதாவது உடையும்.
ஆ
இது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இங்கே நல்லா ஜில்லுன்னு இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம், பாறையே நல்லா சில்லுன்னு இருக்கேன். இங்கே மாட்டி இருக்கு பாரு பாறை. இது அப்படியே கீழே விழுந்தா என்ன ஆகும்? ஆ
ஜாலியா நம்ம
மாட்டிக்கினா அது ஒரு
போ போ.
எக்கோ
ஏய், நம்ம கத்துறோன்னு தெரிஞ்சே இங்கே போர்டு வச்சிருக்காங்க பாத்தியா?
என்னது?
கத்தக்கூடாதுண்ணா, please keep Silence.
Please keep silence.
தெரிஞ்சிருக்க
ரைட்ரா போர்டு கிட்ட நின்று நான் கத்திட்டு இருக்கேன்.
ஆமாம்.
தெரிஞ்சிருக்கா உங்களுக்கு?
Guys, please subscribe to Krohan Spot. Ah, echo அடிக்குது.
Subscribe to rider girl Aisha.
ஆயிஷா, இப்போ இதை யோசிச்சியா இல்லையா? இப்போ பாறை எப்படி இதில் வந்து மாட்டியிருக்கோம்? எங்கேருந்து விழுந்திருக்கோம்?
மேல இருந்து உருண்டு வந்திருக்கோம்.
எதுக்கு மேலே இருந்து? இதுக்கு மேலே எதுவுமே இல்லையே. இங்கே பாரு, எவ்வளோ பெரிய பாறைன்ட்டு.
ஏன் அங்க பாரு, ஒரு மாதிரி மரம்லாம் வளர்ந்து உல்டாவா இருக்கு.
ஆமாம்.
ஆ,
நல்லா இருக்கு.
ரூட்டு தெரிஞ்ச மாதிரி அங்கே போய் உட்காந்து.
பா, வேற லெவல். ஆ,
ராம் ப்ரோ, எதை பிடிச்சிக்கிறது ப்ரோ?
ஆனால் நமக்கு கடைசி வரைக்கும் இதோ வந்துருச்சு இதோ வந்துருச்சுன்னு பார்த்தா இன்னும் நம்மளுக்கு வழி எக்ஸ்டர்ன் ஆகி போயிட்டே இருக்கு. ஆ, ஏய், இங்கே தண்ணி இங்கே பாரு, கிணறு.
இன்னும் நிறைய இருக்கு போலண்ணா. இந்த அதான் டேங்க் டேங்கா நடு நடுவில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க.
ஆ
மேலே இடிச்சு காட்டுங்க.
ஓகே. ஏய், இன்னும் ஸ்டெப்ஸ் இருக்கு மேலே, நம்ம ஏறி முடிக்கவே இல்லை.
நம்ம வந்து இப்பதான் வந்திருக்கோம்.
நான் வந்துட்டேன்னு நினச்சேன். வாங்க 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 வாங்க, ஏறுங்க. என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா நம்மளுக்கு வெயில் இல்லை.
ம்
வெயில் இருந்தால் இன்னும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் எங்கெல்லாம் ஏற முடியலையோ அங்கெல்லாம் வந்து ஸ்டெப்ஸ் மாதிரி வச்சுட்டாங்க. கரெக்டா?
ம்.
பார்த்து வா பார்த்து வா.
வீடியோவில் வரல நினைக்கிறேன்.
பாய்
டாடா.
டாடா.
டாட்டா டாட்டா.
எந்த ஸ்கூலாங்க? எந்த ஸ்கூலாண்ணா?
பார்த்து போங்கடா டேய்.
எந்த ஸ்கூலாண்ணா?
பாய்டா. பாய் பாய் பாய்.
என் கேமரா மதிக்க மாட்டேங்கிறானுங்க. போடா டேய்.
அவங்க எவ்வளோ அழகா பாய் பாய்ன்னு சொல்றாங்க.
டீச்சர்.
டீச்சருக்கு பாய் சொல்லுமா? பாய். நான் தான் ஃபஸ்ட்டு ஏற போகிறேன்னு நினைக்கிறேன். ஏ, ஏறிடலாம் டக்குன்ட்டு. ஒரே ஸ்டெச் தான், ஏறிடலாம். ஓகேவா?
நிற்கிது பாருங்க.
சீக்கிரம் வந்தீங்கன்னா நீ அந்த பேண்டம் ராக் பார்க்கலாம். சூப்பராக தெரியுது இங்கேருந்து.
லேட்டாக வந்தால் தெரியாதா?
ஆ ஆமாம்,
எங்கே இருக்குண்ணா?
பட் ஆனால் நம்ம கேமராவில் தெரியல. ட்ரோன் ஃப்ளைங் பண்ணி எடுத்துக்கலாம், நோ ப்ராப்ளம்.
அது வேறு காரில் இருக்கே.
இங்கே பேண்டம் ராக் தெரியுதா?
ம்,
எங்கண்ணா?
அந்த வெள்ளை கலரில் ஒரு மலை தெரியுதுல்ல, அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு மனுஷனோட தலை மாதிரி தெரியுது பாரு ஒன்று.
அங்கே நடுவில்.
ஆ
ஆமா தெரியுது.
நம்ம அங்கேருந்து இங்கே வரைக்கும் வந்துடுவோம்.
எல்லாமே டாக் தூரமா ஓடி வந்து ஹான்னு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், இந்த சைட்லாம் அதிகமாக மழை இல்லை பார்த்தியா? ஸோ இதான் நம்மளோட ஃபைனல் கேவ் கரெக்டா?
ஒத்துக்கிறீங்க? ஆ,
ஏய் இது செமையாக இருக்குது பாரு அதோட. ஏ சூப்பராக இருக்குது ரியலா. ம் நம்ம வந்து ஓகேவா? பா இங்கே பாரு, ஒரு பாறை இங்கே மாட்டிட்டு தொங்குது பாரு, தெரியுதா?
நல்லா இருக்கு. ஆ, அங்கே பாருங்களேன், அந்த லீஃப் நல்லா இருக்குல்ல? அந்த கல்லில் ஒரே ஒரு லீஃப் மட்டும் இருக்கு.
ம் ஆ இறங்கு இறங்கு இறங்கு. வாவ், ஏன்னா இந்த கல்லெல்லாம் கீழே விழுந்தா என்ன ஆகும்? பா
என்ன ஆகும் தெரியுமா? இவர் ஒரு யூடியூபர்.
நாம வந்து இந்த Edakkal cave வந்து விசிட் பண்ணி பார்த்தோம்ல, இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்டோரி இருக்குது. இதோட ஹிஸ்ட்ரி பற்றி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ப்ரோ வந்து சொல்கிறேன் அப்படின்னாங்க. இதோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்றத வந்து நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா?
ஓகே சார், இதாங்க main cave sir.
Okay okay.
Edakkal caves. Edakkal means நடுக்கல் பாருங்க, அது இடையில கல் எடக்கல் தெரிஞ்சல.
ஆ
இது ஃபார்ம் பண்ணி 30,000 இயர்ஸ் பேக்கில் எர்த்குவேக்கில் ஃபார்ம் பண்ணியாச்சு.
எர்த்துக்வைக்கில் ஃபார்ம் ஆச்சு.
எர்த்குவேக்கில் ஃபார்ம் பண்ணியாச்சு.
ஓ
இது வந்துட்டு 6000 வருஷம் முன்னாடி கற்கால மக்கள் வாழ்ந்துடும். அவர் தான் கார் பண்ணியாச்சு இதெல்லாம். அந்த டைம் ஸ்பீக்கிங் லாங்குவேஜ் கிடைக்காது, ஒன்லி பிக்சர் லாங்குவேஜஸ். ஸோ இதாங்க main figure, one tribal chief மாதிரி இல்லைங்களா? The tribal man front side, other one is the back side. அது வந்து லேடி, ஒரு குழந்தை இருக்கும், ஒரு human face and one peacock இருக்கும், ஒன் எலிஃபண்ட். எலிஃபண்ட் தெரியல, எலிஃபண்டோ வந்து லேடி.
ஆ
இதெல்லாம் கார் பண்ணது 6,000 years back.
6000 years back.
6,000 years back. And so many carvings எல்லாம் கிடைக்கும், but all figures is not understand what is that. Then after two Sanskrit அங்கே கிடைக்கும், ஒன்று தமிழ் பிரேமி, நெக்ஸ்ட் பிராகிருதங்க.
இது வந்து லாங்குவேஜ் வந்து இதை பார்த்தா டிராயிங் மாதிரி இருக்கு.
Drawing 6,000 years back and carving 2,500 years old.
Okay,
Different times வாழ்க்கை வந்து வாசமாசங்க. அது script means a man who kill lot of tigers, the name call Nandu, lived in this spot.
அவங்க இந்த டிராயிங் வச்சு தான் கம்யூனிகேட் பண்ணுவாங்களா?
கம்யூனிகேட் பண்ணும். அங்கே ஸ்பீக்கிங் லாங்குவேஜ் கிடைக்காது 6,000 இயர்ஸ் பேக்கில், பட் 2500 சான்ஸ்கிரிட் கிடைக்கும். அது means a man who kill lot of tigers, that name call Nandu, lived here. That means Palpuli Tatakari, Bedkomale, Panagaja, Nandu Chatti. And actually it's not a cave, rock shelter here because this is very safe place. The discovered பண்ணது 1894 British SP, the name called Frederick Fawcett. Now the 4,000 feet above sea level. And this is the one of the oldest carvings in the world. And similar carvings you can see only in France, Lascaux. And you know the meaning of Wayanad? Wayanad means land of paddy field.
Oh
Like Wild means rice field, Nad means field. That is the district name called Wayanad. இதாங்க main figures.
okay done. Okay, thank you, thank you so much. இப்போது அந்த கல் இருக்குல்ல, அந்த கல் எப்படி இங்கே வந்துச்சு?
அதான் அது அந்த 30,000 years back earthquake form பண்ணியாச்சு.
எனக்கு எர்த்து கைக்கில் வந்தது. ஓகேவா?
ஆ, nice meet you.
சரி, okay, thank you, thank you, thank you so much.
Okay, my name is Nash.
Yeah, thank you, thank you.